ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மூன்றிலே இருக்கலாம். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாக இருக்கின்றது. அவருக்கு சாரம் கொடுத்த கிரகம் குருவினுடைய சாரத்தை பெற்று அவர் புனர்பூசம் 1ஆம் பாதம் சாரத்தை பெற்று நவாம்சத்தில் அவர் ஆட்சியாகவும் இருக்கின்றார். அவருடைய பார்வை வீடு கொடுத்த புதனுக்கும் கிடைப்பதினால் ஒன்றாம் இடம் மிக மிக பலமடைகின்றது. ஆனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும், தைரியம் கூடும், எடுத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு ஆதாயம் லாபங்களும் பெருகும். ஆனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அவருடைய பார்வை ஆறாம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் நன்மைகள், போட்டி பொறாமைகள், எதிரிகள் எல்லாரும் நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றலும், அவருடைய மற்றொரு இரண்டு பார்வைகள் 9ஆம் வீடு 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால், 10ஆம் வீட்டிற்கு குரு பார்வையும் சேர்ந்து கிடைப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், வாழ்க்கை அளவெல்லாம் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் பெரிய அளவில் கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் கூடுதலான வளர்ச்சியை நோக்கி கட்டாயம் செல்லும். ஆனால் சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் பெருகும் என்பதே மேஷராசியினுடைய பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்றது. அதே வேளையில் 11 வக்கரப்பட்டிருக்கின்ற சனி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் உடல் நலத்தில் நீங்கள் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக பெண்கள் தன்னுடைய உடல் நலத்தை கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கின்றது. மற்றபடி ஒன்றாம் வீட்டினுடைய ஆற்றல், பேர் புகழுக்கு, கௌரவத்திற்கு எந்த விதமான சிக்கலும் சங்கடங்களும் வராது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 7 ஆட்சி பெற்று நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 12ஆம் தேதி வரை அவர் உங்களுடைய ராசியை பார்ப்பார். 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைந்தாலும் தான் வீட்டை பார்ப்பார். அங்கு தனகாரன் குரு பகவான் இருப்பதினால் நேரடியாக இரண்டாம் வீட்டு அதிபதி தனகாரகன் தனஸ்தானாதிபதியை பார்ப்பதினால் இந்த மாதம் முழுவதும் ஆரம்பத்தில் இரண்டாம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்றிருப்பதினாலும் பிறகும் அவருடைய குரு பார்வையை வாங்குவதினாலும் 12ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் நல்ல காரியங்கள் கட்டாயம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன் நகைகள் வாங்குவது, ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, அத்தியாவசிய தேவைகளை வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, குடும்பத்தில் கட்டாயம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்தந்த வயது உள்ளவர்களுக்கு நிச்சயமாக நடக்கும். பொருளாதாரத்துறையில் பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு தன சம்பந்தமான பண உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு பெருத்த லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். கடன்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக கடன்களை நீங்கள் அடைத்து விடலாம். கடனை பிறகு கொடுத்து விடலாம் என்று தள்ளி போடாதீர்கள். அதனால் கடன் பிற்காலத்தில் சங்கடத்தை உண்டாக்கும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் இரண்டாம் வீட்டின் மூலமாக பணமோ அதிர்ஷ்டமோ உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய சொல்லுக்கே ஒரு மரியாதை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் October மாதம் அமையும். மேஷராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆறிலே உச்சமடைந்து ராசிநாதனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் வாங்குவதனால் மூன்றிலே செவ்வாய் இருப்பதனால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு காப்பு. எடுத்த காரியில் பெரிய அளவுக்கு வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். அவர் ஆறிலே மறைந்தாலும், 3 கூடியவர் ஆறிலே மறைந்தாலும் ராசிநாதனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் எல்லா வகையான நன்மைகளை தரக்கூடிய வகைகளாக உங்களுக்கு அமையும். இளையவர்களுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் பெருகும். உங்களுடைய புதிய விஐபிகள் தொடர்புகள் ஏற்படும், பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். நாளை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாகவும் சாதகம் இல்லாமல் இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இடப்பெயர்ச்சிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இடப்பெயர்ச்சிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். வீடு வண்டி வாசல் வாங்குபவர்கள் விற்பவர்கள் சகல வகையிலும் கொஞ்சம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர்கள் நாணயமான நபர்களா, டாக்குமெண்ட்கள்லாம் சரியாக இருக்கின்றதா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் சரிபார்த்து வாங்கக்கூடிய அவசியம் கட்டாயம் ஏற்படும். இடப்பெயர்ச்சிகள் கட்டாயம் உண்டாகும். தாயார் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி படிக்கின்ற மாணவ மாணவிகளும் படிப்பில் கூடுதலான அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதை நாலாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயமாக அமைந்திருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடவர் சூரிய பகவான். 5ஆம் வீட்டை போன மாதம் நேரடியாக சனி பகவான் பார்த்ததால் பிள்ளைகள் வகையில் பலவிதமான சங்கடங்கள், கஷ்டங்கள், மன வருத்தங்கள், வைத்திய செலவுகள், வீண் விரைய செலவுகள் எல்லாம் சந்தித்தீர்கள். ஆனால் 5ஆம் வீட்டை அதே சனிதான் பார்க்கின்றார். ஆனால் 5 கூடிய சூரியன் 5இல் இல்லாமல் 6இல் இருப்பதினால் அவரை யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் ராசிநாதன் செவ்வாயும் பார்ப்பதினால் இந்த முறை அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக வராது. பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு கட்டாயம் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அவரவர் வயதிற்கேற்ற சுப விரயங்களை கட்டாயம் நீங்கள் செய்யலாம். பிள்ளைகளுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதை பார்த்து உங்களுடைய மனதும் மகிழ்ச்சி கடலில் பொங்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும்.
எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுபகாரியங்கள் இந்த மாதம் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக காத்திருக்கிறது என்பதே உண்மையாகும். ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். அந்த புதன் ஆறிலே உச்சமடைந்து செவ்வாய் குரு பார்வை வாங்குவதனால் எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். கடன்கள் இருந்தால் கடனை அடைத்து விடலாம். நோய் நொடியை பற்றி பெரிதாக கவலை இல்லை. எதிரிகள் ஆறாம் வீட்டு தொல்லை பற்றி உங்களுக்கு எந்த விதமான கவலைப்படுவதற்கு அவசியம் இல்லை என்பதே ஆறாம் வீடும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் மிக தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். மேஷ ராசிக்கு 7 குடையவர் சுக்கிரனாகின்றார். அவர் 7 ஆட்சி பெற்றிருப்பதினால் கணவன் மனைவிக்குள் மிக அற்புதமான ஒற்றுமை மேலோங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு இருப்பீர்கள். குடும்பத்தில் சுபிட்சங்கள் ஏற்படும். பொருளாதார உயர்வும் ஒருவரால் ஒருவருக்கு மற்ற ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களும் வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் சம்பள உயர்வும் ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு சேர்வீர்கள். 12ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடிய சுக்கிரன் 8இலே மறைந்தாலும் 2ஆம் வீட்டை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வை வாங்குவதனால் 7ஆம் வீட்டு பலன்கள் கட்டாயம் தொடரும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் மேலோங்கும். பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி நிச்சயமாக கை கொடுக்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக எளிதான முயற்சியிலே இந்த மாதம் நிச்சயமாக கை கொடுக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 3இலே இருக்கின்றார். 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் 8ஆம் வீட்டு அதிபதி ராசிநாதன் என்பதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதலுக்கு வாய்ப்பில்லை. அதனால் அதை பற்றி உங்களுக்கு கவலையும் இல்லை என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குருவாகின்றார். அவர் தனஸ்தானத்தில் 2இல் இருப்பதினாலும் பித்திருக்காரகன் சூரியனை 17ஆம் தேதி வரை குரு பகவான் பார்வை செய்வதனால் இந்த மாதம் 9ஆம் வீடு பலமடைகின்றது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக, குலதெய்வத்தினுடைய அருள் மூலமாக, மகான்களுடைய அருள் மூலமாக, உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். பிரிந்திருந்த தந்தை குடும்பங்கள் ஒன்றாக சேர்வதற்கும் குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக ஒன்றாக சேர்வதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தந்தை மூலமாக பலருக்கு சொத்து சுகங்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் அத்தனையுமே பூர்த்தியாகும். ஆன்மீக சுற்றுலாவும் பலருக்கு கிடைக்கும். புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைப்பதற்கும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சனியாகின்றார். அவர் 10 அதிபதியாகி 11இலே வக்கரமாகவும் வலிமையாக இருக்கின்றார். 10ஆம் வீட்டை குரு பகவானும் ராசிநாதன் செவ்வாயும் 8ஆம் பார்வையாக பார்ப்பதினால் 10ஆம் வீடு வலிமையடைகின்றது. சிறிய தொழில் செய்கின்றவர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் முறை கட்டாய வளர்ச்சியை காண்பார்கள். அவருடைய பயணங்கள் அற்புதமாக இருக்கும். உடல் நலத்தில் தான் அவர்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி அவர்கள் தொழில் ரீதியாக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அடிக்கடி செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி தொழில் தேக்கங்கள் இருக்காது. எல்லா தொழிலதிபர்களுக்கும் சிறிய தொழில் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை அவருடைய தொழில் வளர்ச்சி கட்டாயம் முன்னேற்றமான பாதையிலே கட்டாயம் செல்லும் என்பது தெளிவு. பணி செய்பவர்கள் மட்டும் சற்று கூடுதலான கவனத்துடன் இருக்க வேண்டும். அதிகமான வேலை சுமை இருக்கும். அதனால் ஆதாயங்களும் லாபங்களும் நினைத்த இடத்திற்கு இடமாற்றங்களும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு பதவி உயர்வுகளும் இந்த மாதம் கடைசிக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் 11இலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கின்றார். வக்கரத்தில் உக்ரபலம். ஆனால் எடுக்கின்ற காரியங்கள் முழு அளவிலே உங்களுக்கு பலனை தரும். மூத்த சகோதர வகையில் சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய காரியங்கள் நிச்சயமாக அனுகூலங்கள் ஆகும். பலருக்கு நின்று போன பல காரியங்கள் வெற்றியடையும். மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு கட்டாயம் கைகூடும். மொத்தத்தில் லாபஸ்தானாதிபதி லாபத்தில் இருப்பதினால் மிக விரைவிலே அந்த லாபங்கள் உங்களுக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் லாபங்கள் வரும். சனி வக்கரமாக இருப்பதினால் ஒரு சிலருக்கு தாமதப்பட்டால் அடுத்த மாதம் வக்கர நிவர்த்திக்கு பிறகு நிச்சயமாக அதை நீங்கள் கட்டாயம் அடையலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான். அவர் 2லேயும் 12லே ராகு கேது சம்பந்தத்துடனும் 6இலே இருக்கக்கூடிய சூரியன் புதன் கேது ஆரம்பத்திலே பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். வீண் வெறிய பயணங்களை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் வகையில் தேவையற்ற வீண் வெறிய செலவுகளோ சாதகமான தசாபுத்தி நடந்தால் சுபவீரியங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக பயணங்கள் ஏற்படும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் ஆன்மீக பயணம், இல்லையென்றால் தேவையற்ற அலைச்சல் திருச்சல் பயணங்களாக இருக்கும். அதனால் தேவையற்ற பயணங்களை நீங்கள் கட்டாயம் தவிர்ப்பது நன்மையை தரும் என்பது தெளிவு. ஆக மேஷ ராசிக்கு கிரகங்கள் இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் லாபத்தையும் கட்டாயம் தரும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு குடும்ப பொருளாதாரத்தையும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளதால் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கட்டாயம் அடையலாம். மேஷ ராசிக்கு தெய்வ வழிபாடுகளை பார்க்கலாம். கந்தசஷ்டி கவசத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். அருகாமையில் உள்ள கோயிலுக்கு சென்று 3 மண்ணாலான நெய் தீபம் விளக்கு ஏற்றி வந்தால் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். முடிந்தவர்கள் ஒரு முறை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோ அல்லது நவபிருந்தாவனமோ சென்று வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் கைமேல் உண்டாகும். நன்றி, வணக்கம்.